ஹாய் கைஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கோவில் திருவிழாக்கு ஊருக்கு வந்திருந்தோம்ல, அங்கே நம்ம கோவிலில் வந்து இன்றைக்கி விளக்கு பூஜை ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. ஸோ அதை நம்ம ஒரு விளாகாக பார்க்கலாம்.
இல்லை, என்னதான்டா ஊருக்குள்ள ஆளே இருந்த மாதிரி இருக்கு.
வந்திருக்காங்களே இப்போதான். அப்படியே நேராக பேர்.
நேராக போனோம்.
ஆமாம், என்னை விட்டு வந்துடுறாங்க இல்லாட்டி.
எங்கே போய் விடணும் உன்னை?
இல்லை, நிறைய ஆளாக இருக்கிறாங்களா இன்னைக்கு ஊருக்குள்ள?
எங்கே போகணும்? ஃபஸ்ட் டைம் பார்க்குறியோ?
இல்லை, விளக்கு பூஜைக்கு போனதுலாம் வரல. இல்லாட்டி பார்க்கும்போது ஏதோ நிறைய ஆளாக தெரியுறாங்க.
நீ போனதுக்கு வரலையே விளக்கு பூஜைக்கு.
விளக்கு பூஜைக்கு வரல, இந்த வாட்டி தான் ஒரு நாளைக்கு முன்னாடி வந்துட்டேன். எல்லாரும் பார்ப்பாங்க, யாரா இவன் ஃபோனு கைமாவே சுற்றிட்டு இருக்கிறான்ட்டு.
என்னடா இவன் இப்படி வந்திருக்கானுங்க.
அப்படின்னு போட்டு அப்படின்னு போட்டு அப்படின்னு போட்டு குறைச்சி வச்சிருக்கான் அந்த இது கேட்கும்.
சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது. பல்லக விளக்கது நல்லக விளக்கது நமச்சிவாயவே. சர்வே பத்ராணி பஷ்யந்து மாகதி சுகபாக்கவே. எல்லோரும் இன்புற்று இருக்க வேண்டும். எல்லோரும் இன்புற்று இருக்க வேண்டும். பொருள் நன்மை பெறுக. எல்லோரும் நன்மை பெறுக. யாரும் துன்புறாது இருக்க வேண்டும். யாரும் துன்புறாது இருக்க வேண்டும். கணபதி வாழ்த்து. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் எழுந்து போற்றி. கோவிலிலிருந்து தீபம் கொண்டு வந்து முதல் விளக்கை ஏற்றவும். அதனைத் தொடர்ந்து எல்லோரும் தீபம் ஏற்ற வேண்டும். ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. சொல்லி முடிக்கிறது.
திரி கிழக்க இருக்கிற மாதிரி வைங்க.
ஆமா, நான் சொல்றாங்க, நான் இன்னும் கணக்கு.
ஆ
ஆ சித்தப்பையும் கொஞ்சம் கவர் பண்ணுங்க. சித்தப்பே
சக்தி மூதேவி சனாதனி
இப்படி இப்படி கை வைங்க.
குணமயே.
இப்படி கை வச்சு அப்படி ஜம்முன்னு ஒரு போஸ்ட் விடும்.
ஓம் அகிலாண்ட நாயகியாயை நமக. ஓம் பிரம்மாண்ட நாயகியை நமக. ஓம் பிரம்மாண்ட நாயகியை. ஓம் பத்மாயை நமக. ஓம் தன்யாயை நமக.
அமர் திருப்புங்க, என்ன திருப்புங்க, என்ன திருப்புங்க.
ஓம் தன்யாயை நமக. ஓம் தொழும் மூத்தோய் போற்றி. அளவிலா செல்வம் தருவாய் போற்றி. ஆனந்த அறிவொளி விளக்கே ஓமெனும் பொருளாய் உள்ளோய் போற்றி. இருள் கெடுத்து இன்பருள் எந்தாய் போற்றி. மங்கள நாயகி மாமணி போற்றி. வளமை நல்கும் வல்லியே போற்றி. அரங்க முக்கட்சுடரின் முதல்வி போற்றி. நாய் போற்றி. இல்லக விளக்காம் இறைவி போற்றி. சுடரே விளக்காம் தூயோய் போற்றி. இடரை களையும் இயல்பினாய் போற்றி. எரிசுடராய் நின்ற இறைவி போற்றி. கற்பனை கடந்த ஜோதி மாரியம்மா, பொற்கோவில் கொண்ட சிவகாமியம்மா, பூவிருந்த வழி தெய்வ யானையம்மா, கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரியம்மா, பூவிருந்த வள்ளி தேவயானையம்மா, விற்போல வேதவல்லி விசாலாட்சி, விழிபோல மாமதுரை மீனாட்சி, சொற்கோவில் நான் அமைத்தேன் இங்கு தாயே, சுடராக வாழ்விப்பாய் என்னை நீயே, அம்மா கற்பூர நாயகியே. தேவிக்கு ஊட்டுவது போலவும் சைகையிடவும். பிரம்மாக்னௌ பிரம்மாண கீதம் பிரம்மைவ தேன கந்தவ்யம் பிரம்ம கர்ம சமாதினா. பின் பூஜை பொருளில் தெளித்து கையில் இருக்கும் நீரை தெளித்து விடவும். ஓம் வியானாயை ஸ்வாஹா. ஓம் உதானாயை ஸ்வாஹா. ஓம் சமானாயை ஸ்வாஹா. ஓம் பிரம்மனே ஸ்வாஹா. தினகரன் ஜோதினி, அங்கியில் ஜோதினி, அனைத்திலும் ஜோதினி.